ICC T twenty உலகக்கிண்ண போட்டியில் வழங்கப்படும் கோப்பையை இலங்கையில் காட்சிப்படுத்தும் சுற்றுப்பயணம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாகியுள்ளது. இதன்படி சுற்றுப்பயணம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இன்று முதல் இருபத்தி நான்கு வரை நான்கு நாட்களுக்கு இலங்கையில் பல பிரதான நகரங்களில் இது காட்சிப்படுத்தப்படுவதோடு கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில் நடைபெறும் இலங்கை இங்கிலாந்து ஒருநாள் போட்டியின் போது விளையாட்டு ரசிகர்கள் இந்த தங்க கோப்பையை அருகிலிருந்து பார்க்கும் வாய்ப்பை பெறுவார்கள். அதன் பின்னர் கோப்பையை கண்டி, தம்புள்ளை மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய நகரங்களுக்கு எடுத்து செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதுடன் அங்கு அந்த பகுதிகளில் வசிக்கும் விளையாட்டு ரசிகர்கள் உலக கோப்பையுடன் நினைவு புகைப்படங்களை எடுக்கவும் அதை பார்க்கும் வாய்ப்பும் வழங்கப்படும். இலங்கையில் உலக கோப்பை போட்டிகள் நடத்தப்படுவதற்கு முன்பு அதற்கான ஆர்வத்தையும் பார்வையாளர்களின் கவனத்தையும் ஈர்ப்பதே இந்த சுற்றுப்பயணத்தின் முக்கிய நோக்கமாகும். ஐசிசி இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகளை பிப்ரவரி ஏழு முதல் மார்ச் எட்டு வரை இலங்கை மற்றும் இந்தியா இணைந்து நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டிகளுக்கு பிறகு இலங்கையில் நடத்தப்படும் மாபெரும் போட்டி இந்த உலகக்கிண்ண போட்டியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.